அனைவருக்கும் வணக்கம். எந்த வீட்டு வாசல் திசை எந்த ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும்? ஒரு வீட்டுக்கு போனால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். ஒரு வீட்டுக்கு போனால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். ஒரு வீட்டுக்கு போனால் தங்கம் நிறைய வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒரு வீட்டுக்கு போனால் லேண்டு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இது மாதிரி ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்டம் இருக்கும். எந்த ராசிக்கு எந்த திசை அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபம் தெற்கு, கடகம் வடக்கு, மிதுனம் மேற்கு, மேசம் கிழக்கு, கன்னி தெற்கு, விருச்சகம் வடக்கு, துலாம் மேற்கு, சிம்மம் கிழக்கு, மகரம் தெற்கு, மீனம் வடக்கு, தனுஷ் கிழக்கு, கும்பம் மேற்கு.